அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய முத்திரையை வந்து சூன்ய முத்திரை. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளோட கைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐம்பெரும் பூதங்கள் வந்து இருக்குது. அதை வந்து நிலம், இந்த மோதிர விரல்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதே மாதிரி ரெண்டு கைகளுமே வந்து இருக்கும். இப்போது இந்த சூன்ய முத்திரை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடுவிரல், இந்த வந்து இந்த ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அது அதாவது ஆகாயம் சொல்கிறோம் இல்லையா, அந்த இது அதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம். இப்போது இது ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சிங்கன்னா உங்களோட கட்டை விரலையும் உங்களோட நடுவிரலையும் இப்படி சேர்த்து வச்சோம்னா அது பேர் வந்து ஆகாஷ் முத்திரை. அதையே வந்து நம்ம இப்படி மடக்கிட்டு இது மேலே இப்படி வந்து வைக்க போகிறோம். அதாவது உங்களோட கட்டை விரலை எடுத்து இந்த நடுவிரலோட மேலே வந்து இப்படி அழுத்தி வைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி வச்சு காமிக்கிறேன். இப்படி வச்சுட்டு நம்ம அப்போ அப்படியே வந்து திருப்பி வைக்க போகிறோம். மற்ற மூன்று விரல்களுமே வந்து நீட்டி இருக்கணும், அதுக்காக சொல்கிறேன். இப்படி வச்சுட்டு ஒரு சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இந்த முத்திரை வந்து எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்மளோட காதுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த காது பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில பேருக்கு வந்து இப்போ வயசானதுக்கு அப்புறம் தான் வந்து சில பேருக்கு வந்து காது வந்து கேளாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் பெரியவங்களுமே இது பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து மிடில் ஏஜில் இருக்கவங்க, சிறிய பசங்களாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹெட்ஃபோன்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. Here set இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப மணிக்கணக்கில் அப்படியே வச்சுட்டே வந்து அதுங்க கேட்கறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். உள்ளே இருக்க அந்த ஜவ்வுன்னு சொல்லுவாங்களே, அது வந்து கொஞ்சம் கிளியறதுக்கு வந்து இதாகும். பாட்டு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வச்சு நல்லா சவுண்டு அதிகமாகவே வச்சுருக்காங்க. இப்போ ஒன்று உங்களுக்கு ஒரு கைபேசிலேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து ஒரு சிகப்பு கோடு மாதிரி ஒன்று வரும். இதுக்கு மேலே தான் சவுண்டு அதிகமாக ஆச்சுன்னா இது வந்து நல்லது இல்லைன்னு அவங்களே வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மளோட ஆளுங்க வந்து யாருமே வந்து இது கேட்கறதில்ல, எடுத்துக்கிறதும் இல்லை. நல்லா சவுண்டு அதிகமாக வச்சு நல்லா பாட்டை வந்து நல்லா கேட்குறாங்க. இல்லை வேறு ஏதாவது வந்து என்ன பார்க்குறாங்களோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் நல்லாவே குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு நீங்கள் அந்த ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதை வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். இது பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். ஏன்னா வந்து நமக்கு உள்ளே இருக்கிறது, காதுக்கு உள்ளே இருக்கிறது வந்து சிறிய ரொம்ப மெல்லிதாக இருக்கும். அது வந்து சவுண்ட் அதிகமாக கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட இது வந்து கிழிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த மாதிரி இதாகும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அப்புறம் அப்படி இல்லைன்னா உள்ளே வந்து சீல் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த முத்திரையை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 10 நிமிடத்தில் வந்து இல்லை 15 நிமிடம் வரைக்கும் கண்டிப்பாக பண்ணணும். காலையிலையும் செய்யணும், மாலையிலையும் வந்து இந்த செஞ்சுக்கணும். இப்போ நான் இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம். இந்த வந்து நடுவிரல் இருக்கிறத அதை அப்படியே வந்து இப்படி மடக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கட்டை விரல் வச்சு இப்படி அழுத்த போகிறோம். இதுக்கு பேர் வந்து சூன்ய முத்திரை. அப்படியே திருப்பிட்டு நம்ம வச்சுக்கலாம் சில வினாடிகள்.
தளர்த்திக்கலாம். இது வயதானவர்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அந்த பிரச்சனை வரும். ஏன்னா நான் இப்போ வந்து ஒவ்வொரு இதில் இப்போ ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு மாதிரி வரும். இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து முதுகு தண்டு நல்லாவே வலிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த முதுகு தண்டில் இருக்க கால்சியம் வந்து கம்மியாகுது, அதனால அந்த மாதிரி வரும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் வயசாகும் போது பார்த்தீங்கன்னா கண் பார்வையும் சரி, இல்லைன்னு காதுகளில் இருக்க பிரச்சனைகளும் வரும். அவங்களாம் வந்து பெரியவங்களை வந்து தாராளமாக வந்து இதை செய்யலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.